என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
என்ன ட்ரெஸ்ஸை உள்ள கொண்டு போய் இவ்வளோ நேரம் ஆகுது? பின்னாடி பக்கமா குதிச்சு எங்கன்னா ஓடிட்டானோ? ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு பயந்துட்டு. சீச்சி, என்னடா சூர்யா அப்படிலாம் செய்ய மாட்டான். அப்படி எப்படி செய்வான்? ஒருவேளை அவ சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸும் சைஸ் எதுவும் பத்தலையோ? இவ்வளோ நேரமா ஆளை காணோம். ஓய் பொண்டாட்டி துளசி, உள்ள இருக்கியா இல்லையாடி?
இருக்கேன்,
அப்பா இருக்கான். சீக்கிரம் வாடி, இன்னும் போட்டுட்டு இருக்கான்.
வரேன்.
ம், வா.
மாமா.
ஏய், துளசி, எதுக்குடி எதுக்கு இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு நின்றுட்டு இருக்கா? நல்லா நில்லு.
ம், உங்களுக்கு என்ன மாமா, நீங்க வாயில சொல்லிடுவீங்க. இதெல்லாம் போட்டுட்டு நிக்கிறது நான் தானே. மாமா, இந்த ட்ரெஸ்ஸு இப்ப நான் போட்டே ஆகணுமா? அதை போட்டுட்டேனே, போதல, கழட்டிடவா?
ஏய், ட்ரெஸ்ஸில் கையை வச்சு அவ்வளோதான், இப்படியே இரு. இன்னும் நான் ஃபுல்லாக பார்க்கல.
மாமா, இது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மாமா.
உனக்கு மட்டுமா? எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஐயோ மாமா, உங்களுக்கு இருக்கிற ஒரு மாதிரி வேற மாதிரி, எனக்கு இருக்கிற ஒரு மாதிரி வேற மாதிரி மாமா.
எந்த மாதிரியா இருந்தா என்ன, நல்ல மாதிரியா தானே இருக்கு. நான் கூட சைஸ் சின்னதாக எடுத்துட்டு வந்துட்டோம்னு நினச்சேன். கரெக்டாக தான் இருக்குல்ல?
ஏது இது கரெக்டா இருக்கு மாமா. முட்டிக்காலுக்கு மேல இருக்கு, இது கரெக்டா இருக்குதாமா. இதுக்கு பேர் என்ன மாமா?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியும். சும்மா சொல்லக்கூடாதுடி, செம்ம அழகா இருக்கு.
கோழிக்கறி குழம்பு ஆ, கொதிக்குது திரும்பு. ம், கோழிக்கறி குழம்பு ம், கொதிக்குது திரும்பு. ஏத்தளவாழ இல போடவா மன்மதனே.
சரி போ, போய் இன்னொரு ட்ரெஸ் போட்டோம் ஓடி.
மாமா, இன்னொன்னு போட்டே ஆகணுமா? அதான் இதுவே சரியா இருக்கே. இதுதான் நீங்க என்ன போட்டு நீ பாத்துட்டீங்கல்ல, போதும் மாமா. நான் போய் புடவை கட்டிக்கிட்டுமா?
ஏய், சொன்னதை செய். போ, போய் அந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டோம் ஓடி.
மாமா
போமா.
போங்க,
என்ன போட்டுட்டியா இல்லையா?
இருங்க, அவசரப்படாதீங்க, போட்டுட்டு தானே இருக்கேன்.
ஏய், கொஞ்சமாவது சிரிச்சுக்கிட்டு வா.
ஆமா ஆமா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு சிரிப்பு ஒண்ணுதான் கேடு. போங்க மாமா.
சரி சரி, சீக்கிரம் வா.
பாரு
அப்பா ரொம்ப தான் சிரித்துக்கிறோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, வேற மாதிரி இருக்கும்.
மாமா.
என விரித்தாள் கூந்தலை எங்கே? சூரிய நிலவாய் ஆனது அங்கே. என் மனம் என்று போனது எங்கே?
மன்மதனே உன்றது எங்கே?
செம்மையா இருக்கு.
போங்க மாமா, எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிக்கவே இல்லை.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாமா போதும், நான் போய் புடவை கட்டிக்கிட்டுமா?
ஏய், நான் சொல்ற வரைக்கும் புடவையை தொடவே கூடாது, புரியுதா?
ஆமா.
I love you.
குங்குமம் கொட்டும் புன்னகை பட்டால் மல்லிகை கொட்டும், பார்த்தால் பருவம் மூச்சு முட்டும். ஏதோ அந்த புறத்து மகராணி, ஓ, அந்த புறத்து மகராணி.
நீ நீ புது கட்டளைகள் விதிக்க நான் நான் உடன் கட்டுப்பட்டு.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண் நாள்தோறும் இளநீரோடு.
மாமா அது வந்து
எதுவும் பேசாத. சொல்றல, எதுவும் பேசாதடி. எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? இதை விட்டுட்டு எப்ப பாரு புடவையை சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. ஏய், உன்னை நீ கண்ணாடியில பாத்தியே இல்லையா?
ஐயோ மாமா, இதை போய் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க? இது எனக்கு பிடிக்கவே இல்லை.
உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாமா இது வேணாமே.
ஏமா? வேணுமே.
ஐயோ போங்க மாமா நீங்க.
அப்பவே சொன்ன, பேசாத, அமைதியா இரு. ஏய், என்னடி உனக்கு? எப்ப பார் புடவை தாவணின்னு இதுலயே பார்த்து பார்த்து எனக்கு கொஞ்சமாவது வித்தியாசமா பார்க்கணும்னு தோணாதான்? அதான் இப்படி செம்ம அழகா இருக்க.
மாமா போங்க.
ஏய், என்னடி போங்க போங்கலாம் இல்லை. சரி, பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம ஆரம்பிக்கலாமா?
மாமா வெளியில தானே கூட்டிட்டு போறேன் நீங்க, இப்ப போங்க. இப்படி சொல்றீங்க?
ஏய், நாளைக்கு வெளியில போகலாம். நாளைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அங்கே போகலாம். இன்னைக்கு நம்ம வேலையை பார்க்கலாம், சரியா? அடி பொண்டாட்டி, அடி பொண்டாட்டி, எதுவும் பேசாத.
மாமா
நீ நடக்க கூட வேணாம், மாமாவே உன்னை தூக்கிட்டு போ, சரியா? உன்னை அப்படியே தூக்கி பாருடி என்ன.
அடி பஞ்சு மெத்தையில ஒரு பந்தயம் நடக்குமே, அந்த பந்தய முடிவிலே அட ரெண்டுமே ஜெயிக்குமே. கும்மியடி பொண்ணே கும்மியடி.
பெண் இல்லாத ஊரிலே அடியான் பூ கேட்பதில்லை.
இல்லாத ஊரில் கொடிதான்.
ஒரு வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
போங்க மாமா, பேசாதீங்க. என்னை வெளியில கூட்டிட்டு போற கூட்டிட்டு போறேன்னு ஏமாத்தி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. போங்க.
ஏய், எல்லாம் நடக்கும்போது அமைதி தானடி இருந்த, இப்ப என்ன?
ம் போங்க.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, அந்த ட்ரெஸ் செம்மையா இருந்தடி.
ம் போங்க மாமா. இனிமே இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட சொல்லி சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏய், ஆனா எனக்கு பிடிச்சிருக்கேடி.
ம் மாமா, நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுறத பார்க்கக்கூடாது, தப்பு. இதெல்லாம் பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
அப்புறம் என் பொண்டாட்டிக்கு இப்படியெல்லாம் போட்டு பார்க்கணும்னு எவ்வளவு நாள் ஆசை தெரியுமா?
ஏன் இது ஒரு ட்ரெஸ், இதை போட்டு பார்க்கணும்னு ஆசை வேற. போங்க மாமா.
ஏய், உண்மையா சொல்லு, நீ அழகா இருந்தியா இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தெரியுமா? நான் கூட எடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சேன். ஆனா போட்டதுக்கு அப்புறம் சும்மா சொல்லக்கூடாதுடி, வேற மாதிரி இருந்தடி.
போங்க.
சரி, பிசியை வேஸ்ட் பண்ண எப்படி? இன்னொரு ரவுண்டு போவோமா?
போங்க மாமா. நீங்க
லவ் you பொண்டாட்டி. ஹரி பொண்டாட்டி, சந்தோஷமா இருக்கணும் தான் இங்கே வந்திருக்கோம். அதுவும் நம்ம ஹனிமூன் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். எப்படியெல்லாம் ஹனிமூன் செலிப்ரேட் பண்ணணுமோ அப்படியெல்லாம் பண்ணணும். எனக்கு எப்படியெல்லாம் தான் பண்ண தோணுது. நல்லா இருக்கு. சரி சரி, அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே. நாளைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னு சொன்னோம்ல,
ஆமா மாமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன மாமா ஃபங்க்ஷன்?
இது ஒன்றும் இல்லை சொல்ல பொண்டாட்டி, என் ஃப்ரெண்டுக்கு நாளைக்கு ஃபிஃப்டீன்த் ஆனிவர்சரி. ஸோ அவங்க அது பெரிய பார்ட்டியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கு என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா என்ன மட்டும் இல்லை, நான் என் பொண்டாட்டியோட வரணுமாமா. என் பொண்டாட்டியை பார்க்க நிறைய பேர் ஆவலாக காத்துட்டு இருக்காங்களாமா.
ஆனா மாமா, அங்க எப்படி மாமா நான் வர்றது? எனக்கு வரதுக்கு ஒரு மாதிரி இருக்கே. நான் வரல, நான் ரூம்லயே இருக்கேன். நீங்க மட்டும் போயிட்டு வந்துருங்களேன்.
ஹரி பொண்டாட்டி, அங்க எல்லாரும் என்ன பார்க்க ஆசைப்படல, இந்த சூர்யாவோட பொண்டாட்டியை பார்க்கணுமாமா. என் அழகு பொண்டாட்டியை பார்க்க தான் எல்லாரும் ஆவலா இருக்காங்க. ஸோ என் செல்ல பொண்டாட்டி வரணுமாமா, வந்தே ஆகணும். அது மட்டும் இல்லை, நம்ம இங்க வந்தது எதுக்கு? ஹனிமூன் செலிப்ரேட் பண்ணணும், வெளியில எல்லாம் சுத்தி பார்க்கணும் தானே. நாளைக்கு பார்ட்டி போய் அட்டன் பண்ணிட்டு அப்படியே எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு தான் ரூமுக்கு வரோம். அப்புறம் ரூமுக்கு வந்து என்ன வேலை? இதே மாதிரி மறுபடியும் ஹனிமூனை செலிப்ரேட் பண்றதா வேலை.
போங்க மாமா. ஆமா, இப்படி பிளான் வச்சிருக்கீங்களே, நாளைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் இல்லையா? அதுல மீட்டிங் எதுவும் இல்லையா?
இல்லம்மா, நாளைக்கு எந்த வேலையும் இல்லை. என் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு வெளியில ஃபுல்லா ஊர் சுத்துற வேலை மட்டும்தான். அதனால நாளைக்கு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்றோம், சரியா? என் சொல்ல பொண்டாட்டி இந்த மாமா கூட வரணும் மாமா, வந்துடணும், சரியா?
ம் கண்டிப்பா என் மாமா கூட ஜாலியா வரேன். போதுமா?
ஓய் பொண்டாட்டி, ஜாலியா வர்றது மட்டும் போதாது, மாமாக்கு ஏற்ற மாதிரி வரணும்.
ஏத்த மாதிரியா? அது எப்படி மாமா?
ம் அதையும் சொல்றேன் தங்கமே. மாமா உனக்காக இன்னொரு ட்ரெஸ்ஸும் வாங்கியிருக்கேன். நாளைக்கு பார்ட்டிக்கு அந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வரேன், சரியா?
என்ன மறுபடியும் ட்ரெஸ்ஸா மாமா?
அடி பொண்டாட்டி பயப்படாத. இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் இல்ல, அந்த ட்ரெஸ் வேற சரியா? இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் மாமா மட்டும்தான் பார்க்கணும். அது இந்த மாதிரிலாம் இருக்காது. அது நல்லா அழகா இருக்கும். என் பொண்டாட்டிக்கு எப்படி போடணுமோ அப்படி இருக்கும். பயப்படாத சரியா?
மாமா எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது மாமா, என்னை கூட்டிட்டு வந்து வச்சு செய்யறீங்க அப்படிதானே?
பொண்டாட்டி பயப்படாதடி. மாமா அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். மாமாக்கு பிடிச்ச மாதிரி என் பொண்டாட்டியை மாற்ற வேணாம். அதுக்காக தான் இங்க மட்டும்தான். ஊருக்கு போனதுக்கு அப்புறமா நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படியே இருந்துக்கோ. உன்னை அங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் சரியா?
அப்பாடா, அது வரைக்கும் சந்தோஷம் மாமா. ஊருக்கு போய் இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிடாதீங்க. அப்புறம் அத்தை மாமா, அப்புறம் சௌந்தர்யா அண்ணி, ஷாலினி, ஜீவானா, கதிருன்னு எல்லாரும் என்ன ரொம்ப மோசமா பார்ப்பாங்க மாமா.
அவங்களும் என்ன மோசமா பாக்குறது அதெல்லாம் இல்ல. சரி, இருந்தாலும் ஊர்ல மட்டும் உன்னை விட்டு வரேன் சரியா? ஆனாலும் நம்ம ரூம்குள்ளார அப்பப்ப இந்த மாதிரி ஓகேவா?
போகுங்க மாமா,
ஏய், வேணும் எனக்கு அப்பப்ப இந்த மாதிரி பார்க்கணும் சரியா? மாமா சந்தோஷப்படுறது தாண்டி பொண்டாட்டியோட வேலை. அதுக்காக தான் சொல்றேன். என் பொண்டாட்டி எனக்கு எப்பவுமே சந்தோஷப்படுத்தணும் சரியா?
போங்க மாமா.
சரி, ஒன்று கொடு.
அதான் மொத்தமா எடுத்துக்கிட்டீங்க, அப்புறம் என்ன ஒண்ணு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்,
மொத்தமா என்னோட ப்ராப்பர்ட்டி அதை எடுத்துருக்கேன். இப்போ ஒன்று கொடுக்கறது என் பொண்டாட்டியா பார்த்து கொடுக்கும். அதுக்குதான் கொடுடி.
போங்க மாமா,
ம், இப்படியோ சொன்னா வேலைக்கு ஆகாது. என் பொண்டாட்டி வாங்க வேண்டியது நானே வாங்கிக்கிறேன்.
போங்க
ம், ரொம்ப பொண்டாட்டி.
மாலையில் தொடங்கி காலையில் அடங்கும் வாலிப விளையாட்டு, உடல் புரண்டு வரும் பார்க்கடல். மதன் என்னை வந்திடச் சொல்லி தந்தி அடித்தானே.
வல்லவனே நல்லவனே, கட்டிலில் ஆயிரம் கட்டளை இட்டவனே,
விழுந்த பின்னே நாம் எனக்குள் எழுந்ததென்ன?
விளக்கு அணைஞ்ச பின்னே ஒரு வெளிச்சம் தெரிஞ்சதென்ன?
அடடா அல்வா துண்டு இடுப்பு உன் இடுப்பு, அழகா பத்தி கிச்சி நெருப்பு தூள் கிளப்பு.
ஜானுமா, ஜானு, ஜானு குட்டி எங்கடி இருக்க? மாமா வந்துட்டேடி.
மாமா உள்ள இருக்கேன், படிச்சிட்டு இருக்கேன். இந்த வரேன் மாமா.
அச்சோ, படிச்சுட்டு இருக்கீங்களோ? சரி சாலுக்குட்டி.
இல்ல மாமா வந்துட்டேன். என்ன மாமா இன்னைக்கு ஏன் ஆபீஸ்ல இருந்து வர இவ்வளவு நேரம்?
அடியோ குட்டி, அது அங்க இருந்து தான் கேட்பியோ? நம்ம பக்கத்துல வந்து கேட்க மாட்டீங்களோ?
அப்படிலாம் இல்ல மாமா, நான் உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுமா? நான் உன் மேல கோவமா இருக்கேன் மாமா.
கோபமாவா? ஏய், ஆள் தங்கத்துக்கு கோவம்லாம் வருமா? அம்மா, எதுக்கு ஆள் குட்டி கோவமா இருந்தீங்க?
ஆமா, உன் மேல நான் கோவமா இருக்கேன் மாமா. காலேஜ் விட்டு எனக்கு கூப்பிட நீ தானே மாமா வருவேன், ஏன் இன்னைக்கு வரல?
அடி ஆள் குட்டிமா, மாமாவால வர முடியல இருந்தாம்மா. என் மச்சான் அனுப்புனானே, மச்சான் வந்திருப்பானே.
ம் ஆமா ஆமா, கதிரண்ணா வந்துச்சு. ஆனா நீ வரல மாமா.
நான் குட்டி, மாமாக்கு ஒரு முக்கியமான வேலைம்மா, அதனால மாமாவால சீக்கிரம் வர முடியல. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால என் யாழ் பாப்பாவை காலேஜ்ல இருந்து கூப்பிட முடியல தங்கம். சாரிடி, நாளைக்கும் வர முடியாது, அடுத்த நாளும் வர முடியாது. இன்னும் ரெண்டு நாளைக்கு மச்சான் தான் வந்து கூப்பிடுவோம். அதுக்கப்புறம் மாமா வந்துடுறேன், சரியா?
ஏன் மாமா ஆஃபீஸ்ல நிறைய வேலையா?
இது ஆஃபீஸ் வேலையே இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் பர்சனல் வேலை.
பர்சனல் வேலையா? அது என்ன மாமா?
எவ்வளவு தங்கமே, மறந்துட்டியா? ஏற்கனவே மாமா சொல்லியிருந்தேன்ல நம்ம தனியா போகணும்னு. அதுக்காக தான் மாமா வீடு பார்த்துட்டு இருக்கேன். வீடு ஒன்றும் பெருசாக செட் ஆக மாட்டேங்குதா, அதான் புரோக்கர் ரெண்டு மூணு வீடு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு போய் ஒரு ரெண்டு வீடு பார்த்துட்டு இருந்தேன். பட் மாமாக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை. நாளைக்கும் வர சொல்லியிருக்காரு, நாளைக்கு போய் பார்ப்போம். அதுக்கு அடுத்த நாளும் ஒரு வீடு சொல்லியிருக்காரு, அதையும் போய் பார்த்துட்டு ஃபைனலாக டிசைட் பண்ணிடலான்னு இருக்கேன். என்ன தங்க சொல்றேன்?
ம் மாமா வீடு இந்த ஊர்ல பாக்குறியா மாமா, இல்ல தூரமா பாக்குறியா?
ஏன் குட்டி, பக்கத்துல இருந்தா நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம். அதனால தான் கொஞ்சம் தள்ளி பார்க்குறேம்மா. ஏன் மாமா கூட இருக்க உனக்கு பயமா இருக்கா?
சீச்சி அப்படிலாம் இல்லை மாமா, நான் உன் கூட இருக்கும்போது தான் ரொம்ப தைரியமாவே இருக்கேன். நீ என்ன மாமா உன் கூட இருக்கும்போது பயமா இருக்கியான்னு கேட்கறேன். அப்படிலாம் இல்லை, அம்மா அண்ணா இவங்களெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல மாமா, அதுக்காக தான் கேட்டேன்.
நானுமா இப்போ நம்ம நம்ம வீட்டில் இருந்தா என்ன பண்ணிருப்பேன்? அப்போ உங்க அம்மா அண்ணன் எல்லாரையும் விட்டு தானே இருப்பேன் அப்படி நினைச்சுக்கோ. சரி தங்கம், என்னடா மாமா இப்படி சொல்றானேன்னு தப்பா நினைக்காத. நம்ம இனிமே இப்படிதான் இருக்கணும், அதுக்காக தான் சொல்றேன் தங்கம், சரியா?
சேச்சே இல்லை மாமா, நீ சொல்றது சரிதான். நானா உனக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறேன்னு சொன்னல மாமா, எனக்கு தெரியலனாலும் நீ கற்றுக் கொடு மாமா, நான் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நடந்துப்பேன் மாமா.
யாழ் குட்டி, உனக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, மாமா இருக்காங்களா, மாமா பத்திரமா பார்த்துப்பேன், சரியா? உன்னை காலேஜுக்கு கூட்டிட்டு போறது கூட்டிட்டு வர்றது இது எல்லாமே மாமா பத்திரமா பார்த்துப்பேன், சரியா?
ம் சரி மாமா. மாமா எனக்கு சமைக்கலாம் தெரியாதே, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். நல்லா இல்லைனாலும் நீ சாப்பிடுவியா மாமா?
அடியோ எவ்வளோ தங்கமே, உனக்கு சமைக்க தெரியலன்னா என்ன, மாமாக்கு தெரியும்ல, மாமாவே எல்லாமே செஞ்சு தரேன், சரியா? நாள் போக போக நீயும் கத்துக்கோ, அப்புறம் மாமாக்கு நீ செஞ்சு கொடு. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். சேர்ந்து செய்யும்போது சில பல வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும், அப்போ சேர்ந்தே பார்ப்போம்.
மாமா வீட்டுக்கு பொருளெல்லாம் வாங்கணுமே, அதெல்லாம் வாங்குறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கா மாமா?
பாரா, யார் தங்கத்துக்கு இதெல்லாம் தெரியுமா? பரவாயில்லையே யாழ் குட்டி, நிறையவே இம்ப்ரூவ் ஆயிருக்கடி நீ.
மாமா எனக்கு கிண்டல் பண்ற பத்தியா? எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் மாமா. சமைக்கிறதுக்கு குண்டா, வானல், பாத்திரம், கேஸ் ஸ்டவ் அது இதுன்னு வாங்கணும். அப்புறம் மிக்சி, கிரைண்டர், அப்புறம் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வாங்கணும்ல மாமா.
சரி, இதெல்லாம் சொன்னீங்க, முக்கியமானது சொல்லவே இல்லையே.
முக்கியமானதா? ஆ பீரோவா மாமா? ஆ பீரோ விட்டுட்டேன்னா பீரோ, அப்புறம் அவ்வளோதான் மாமா.
இன்னும் முக்கியமானது ஒண்ணு இருக்கு.
இன்னும் முக்கியமானதா? அது என்னது மாமா?
மாமா எனக்கு தெரியல, நீயே சொல்ல.
தங்கமே, சமைக்கிறதுக்கு பாத்திரம், கேஸ் ஸ்டவ் அதெல்லாம் சொன்னேன். சரி, சமைச்சு சாப்பிடுவோம். அப்புறம் துணி துவைக்க வாஷிங் மிஷின், ஏதாவது வச்சு சாப்பிட்றதுக்கோ குடிக்கிறதுக்கோ ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் போட்டுக்கிற துணியை வைக்க பீரோ, இதெல்லாம் சரி. ரெண்டு பேரும் படுக்கிறதுக்கு பெட்டு வேணுமே, அது கேட்கவே இல்லையே.
ம் ஆமா மாமா, அதை மறந்துட்டு பாரு, அதுவும் வாங்கணும்ல.
ம் ஆமாம்மா வாங்கணும். ஆமா, பெட்டு வாங்கி என்ன பண்ணணும்?
என்ன மாமா, பெட் போட்டு படுக்கணும், அதுக்கு தானே மாமா.
ஏய் யாழ் குட்டி, பெட்டு போட்டு அமைதியாக படுத்து தூங்கினா மட்டும் போதுமா? மற்றதெல்லாம்
ம் போ மாமா.
யாழ் குட்டிக்கு புரிஞ்சிருச்சோம். அதான் சொன்னேன்ல, யாழ் குட்டி நிறையவே இம்ப்ரூவ் ஆயிட்டான். அப்போ நம்ம தானே கொடுத்துன்னு போக வேண்டியதுதான்.
ம் எனக்கும் தெரியும் மாமா, நான் நிறைய கத்துக்கிட்டேன் மாமா.
அப்புறம் என்ன தங்கமே, இனிமே இந்த ஜீவா எதை நினைச்சு கவலைப்பட வேண்டியதே இல்லை. யாழ் தங்க இருக்காளே, அவ என்ன நல்லபடியா பாத்துக்க போறான். என்ன யாழ் குட்டி, அப்படிதானே?
போ மாமா, நீ சும்மா சொல்லாத. நீ தான் என்ன நல்லா பார்த்துப்ப, நான் உன்னை கொஞ்சமா பார்த்துப்பேன்.
நீ எனக்கு கொஞ்சமா பாத்துக்கோ, நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாத்துக்கிறேன். சரி தங்கமே.
போ மாமா.
சரி தங்கமே. சரி, என் யாழ் குட்டி சாப்பிட்டாச்சா?
மாமா நீ வராம நான் மட்டும் எப்படி சாப்பிடுவேன்? நீ வந்த பிறகு சாப்பிடலான்னு படிச்சுட்டு இருந்தேன் மாமா.
சூச்சோடி தங்கமே, நம்ம வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நமக்கு வீடு பார்க்கணும்ல, அதான் கொஞ்சம் ஆலஞ்சு தெரிஞ்சு பார்த்துட்டு இருந்தோம்னா அதுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, என் யாழ் குட்டிக்கு பிடிச்ச மாதிரி வீடு பார்க்கணும்ல. வாடகை வீடு தான், கூடி சீக்கிரம் நம்ம சொந்த வீடு வாங்கிடலாம். ஆனா அது கூட என் யாழ் குட்டிக்கு பிடிச்ச வீடா இருக்கணும்ல, அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனிமேல் லேட் ஆகாது, சரியா? சீக்கிரமா வீடு பார்த்துருவோம். பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா சந்தோஷமா சந்தோஷமா இருக்கலாம்.
ம் சரி மாமா, நீ சொல்லும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு மாமா. நம்ம சீக்கிரம் போலாம்.
லவ் you தங்கக்குட்டி. கொஞ்சம் வெயிட் பண்ணு, சூர்யா மச்சான் ஊர்ல இருந்து வந்ததும் நம்ம கிளம்பலாம், சரியா?
ம் சரி மாமா. சரி மாமா, நீ போ, நீ போய் கை கால் கழுவிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஏய் என்னடி உடனே போகணும்னு சொல்றேன்? நம்ம காலையில இருந்து வேலை செஞ்சு செஞ்சு செம்ம டயர்டா இருக்கேன். இப்ப கூட பாரு, நமக்காக வீடு பார்த்து பார்த்து அதுலயும் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன். ஓவர் அலைச்சல்றி, நம்ம உடம்பெல்லாம் வலிக்குது. நம்ம உடம்பு வலி தெரியக்கூடாதுன்னா என் யாழ் குட்டி ஒரு பூஸ்ட் கொடுப்பாளே, அது கொடுத்தா மாமா உடனே எனர்ஜி ஆயிடுவேன்.
ஆமா, சும்மா சும்மா அப்படி சொல்லாத. நீ போ, நீ போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். என்ன விடு.
யாழ் குட்டி, மாமா சும்மா சொல்வேனா? உண்மையாவே மாமாக்கு இப்போ பூஸ்ட் வேணும். மாமா ரொம்ப டயர்டா இருக்கேன்டி, எனர்ஜிக்கு கண்டிப்பா பூஸ்ட் வேணும். குட்டி தங்கமே, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். மாமா பாவம்ல, மாமா பார்த்தா உனக்கு பாவமா தெரியல, நீ ஒன்று கொடுமா.
ம் போ மாமா.
அப்படியே யாழ் குட்டி கொடுத்துருவோம். ம் மாமா கூட.
ம் போதும் மாமா.
என்னடி எது எலி குட்டி கொடுக்குற மாதிரி உம்மான்னு கொடுத்தா எப்படி? இதெல்லாம் போதாது, இப்போ மாமா கொடுக்குறேன் பாரு.
வாயமேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு போட்டு விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும்.
ம் போ மாமா,
I love you தங்கமே.
போ மாமா. அதை கொடுத்தாச்சுல்ல, இப்போ போய் நீ ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரியா? நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறவா? எனக்கு பசிக்குது மாமா.
சிச்சு, என் பாப்பாக்கு பசிக்குதான். சரி சரி, என் பாப்பா ரொம்ப நேரம் பசி தாங்க மாட்டான். இந்த மாமா அஞ்சே நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ம் சரி மாமா.
லவ் you குட்டி.
லவ் you மாமா. ஆமா மாமா, நீ என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிற. நான் உனக்கு இது கூட சொல்லலைன்னா எப்படி மாமா? அதனால தான் இனிமே அடிக்கடி சொல்கிறேன்.
என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி.
யாரையும் இவ்வளோ அழகா பார்க்கல, உன்னை போல் எவளும் உசுரா தாக்கல.
மூச்சவ பேச்சவ பேசொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ நூத்துக்கு.
ஷாலுமா, இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இப்படியே உம்மனை இருக்க போறேன்? டைம் ஆகுது, கிளம்புறேன்டி.
கிளம்பி தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன கிளம்புறேன்? கிளம்புங்க.
ஷாலு, இப்படி கோவமா என்ன வழி அனுப்புனா எப்படி? எனக்கு ஒரு முக்கியமான ஆபரேஷன் இருக்கு. என் ஷால் குட்டி இப்படி அனுப்புனா நான் எப்படி போய் அந்த ஆபரேஷனை பார்க்க முடியும்?
போங்க மதன், எனக்கு கோவ கோவமா வருது. அதுக்காக நீங்க கிளம்பும்போது கோவப்படக்கூடாதுதான், இருந்தாலும் எனக்கு கோவமா வருது.
ஷாலுமா, இன்னைக்கு ஒரு நாள் தாண்டி. இங்க பாரு, ஒரு நைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஏர்லி மார்னிங் டக்குன்னு வந்து நிற்பேன். நீ தூங்கி எழுந்திருக்கும் போது மதன் உன் முன்னாடி நிற்பேன். போதுமா?
மதன், நீங்க நைட் டியூட்டி போறது மட்டும் எனக்கு கஷ்டமா இல்லை, என்னன்னு தெரியல. எனக்கு நைட்ல இருந்து மைண்ட் சரியில்லை. என்னமோ நீங்க எனக்கு நைட் டியூட்டி அட்டன் பண்ணணுமான்னு என் மனசு கேட்டுட்டே இருக்கு மதன். ஏதோ தப்பா இருக்க மாதிரியே இருக்கு, அதுக்காக தான் இவ்வளோ யோசிக்கிறேன்.
ஷாலுமா, நான் நைட் டியூட்டி போகக்கூடாதுன்னு உனக்கு இருந்திருக்கு. நான் போறேன்னு உன் மைண்ட் அதை ஏத்துக்கல. அதனால உன் மைண்ட் அப்செட்டா இருக்கு. மற்றபடி வேற எதுவும் இல்லை. சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆப்ரேஷன் தான். நான் போயிட்டு அந்த ஆப்ரேஷனை முடிச்சுட்டு நைட் டியூட்டி அட்டன் பண்ணிட்டு ஏர்லி மார்னிங் வீட்டுக்கு வந்துடுவேன். சரியா?
மதன், என்னடா மறுபடியும் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. என் மனசுக்கு ஏதோ தப்பா படுது மதன். மதன், நீங்க வேணா இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இருங்களேன் ப்ளீஸ்.
ஷாலுமா, இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அடப்பிடிச்சா எப்படி? நான் உன்கிட்ட எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கேன். ஷாலு, சீஃப் என்ன நம்பி தான் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டலில் விட்டு லீவ் போட்டு வீட்டில் இருன்னு சொன்னா இது கரெக்டா? நீயே சொல்லு. ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு அது நம்மளே மீறினா நல்லாவா இருக்கும்?
மதன், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா எனக்கு எதுவும் தப்பா இருக்க மாதிரியே இருக்கு, அதனால தான் சொல்றேன். இன்னைக்கு போகாதீங்க ப்ளீஸ். நீங்க நாளைக்கு வேணாலும் போங்க, நாளைக்கு நைட் டியூட்டி கூட இருந்துக்கோங்க. ஆனா இன்னைக்கு வேண்டாம்.
ஷாலுமா, இங்க பாரு, நான் ரொம்ப பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன். லெவன் ஓ கிளாக் எனக்கு ஆப்ரேஷன்றான். இங்கேயே நைன் ஓ கிளாக். நான் இந்த டிராஃபிக்ல போய் சேர்றதுக்கு டைம் ஆயிடும். அதுக்கப்புறம் நான் போயிட்டு ஆப்ரேஷன் ப்ரிப்பேர் ஆகணும். இங்க பாருமா, சின்ன பிள்ளை மாதிரி அடப்பிடிக்க கூடாது. சொன்னா கேட்கணும், சரியா?
ஐயோ மதன், உங்களுக்கு ஏன் புரிஞ்சுக்க முடியல? எனக்கு மனசு படப்படன்னு நடிச்சிட்டு இருக்கு. ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு என் மனசு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குங்க.
Shalu, be serious, okay? இது விளையாடுறதுக்கான டைம் இல்லை. எனக்கு டைம் ஆகுது ஷாலுமா. நேற்று எவ்வளோ உன்கிட்ட சொல்லிட்டேன், மறுபடியும் இப்போ இப்படியே பேசினா எப்படி?
மதன், நீங்க கோவப்பட்டாலும் பரவாயில்ல, இன்னைக்கு போக வேணாம் மதன், ப்ளீஸ்.
ஷாலு, நீ விளையாடிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, நீ இப்படி சென்டிமெண்டா எமோஷனலாக பேசினா நான் இங்கே இருந்து வேணாம். ஒருத்தவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாக்கை நான் நிறைவேற்றணும். இங்க பாரு, அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு உயிர் போராடிட்டு இருக்கு. நான் போனால் மட்டும்தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணி அவங்கள காப்பாற்ற முடியும். ஆனா நீ உன்னோட சுயநலத்துக்காக என்னை இங்கே வச்சுக்கணும்னு நினைச்சா எப்படி? இது தப்பு ஷாலுமா, சொல்றதுக்கு கேளு. வழி விடு, நான் கிளம்புறேன், டைம் ஆகுது.
இங்க பாருங்க மதன், நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நீங்க இன்னைக்கு போக வேணாமே ப்ளீஸ். இதெல்லாம் நாளைக்கு மாத்திக்கோங்களேன் ப்ளீஸ் மதன்.
ஷாலு, எதுக்கு இப்படி ஆரம்பிச்சிட்டு இருக்க? நீ எப்பவும் இப்படி பண்ண மாட்ட, இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? ஷாலுமா, எனக்கு டைம் ஆகுது.
மதன், என்னை புரிஞ்சுக்கோங்களேன், என்னால் வாய் விட்டு சொல்ல முடியல, ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு போராட்டம். ப்ளீஸ் வேணாமே, இன்னைக்கு நீங்க போகக்கூடாது, அவ்வளவுதான்.
ஷாலு, உன் பிரச்சனை தான் என்ன? ஷாலு, வழி விடு, எனக்கு டைம் ஆகுது. கிளம்பும்போது கோவப்படுத்தாத, நகரு.
முடியாது மதன், மதன் ப்ளீஸ் வேண்டாம் மதன்.
ஷாலு, அங்கே ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இங்க பாரு, ஏதோ பேசி என் மைண்டை டைவர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பா முடியாது. உனக்கு எனக்கு சண்டையே வந்தாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு போய் ஆகணும். வழியை விடு.
ஐயோ மதன், நான் உங்ககிட்ட சண்டை போடணும் இல்லை பிடிவாதம் பிடிக்கணும்னு நினைக்கல மதன். எனக்கு நைட் ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல நீங்க இனிமே டாக்டர் தொழிலே கையில தொடக்கூடாதுன்னு கோர்ட் ஆர்டர் போட்ட மாதிரி இருந்தது. அந்த கனவு எனக்கு தப்பா இருக்கு மதன், அதனால உங்களுக்கு போகாதீங்கன்னு சொல்றேன்.
என்ன சொல்லித்தனமா யோசிச்சுட்டு இருக்கான்? ஏய் ஷாலு, வழியை விடு. இப்போ என்னால் உனக்கு இதுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டேன் உன்னை ஆறுதல் படுத்திட்டுலாம் இருக்க முடியாது. எனக்கு இங்கே டைம் ஆகுது, நகரு.
முடியாது மதன், நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் உங்களை வெளியில அனுப்பவே மாட்டேன். இன்னைக்கு நீங்க என் கூடவே இருக்கணும்.
ஷாலு, சொன்ன கேட்க மாட்டேன், நகருன்னு சொன்னேன்.
மாட்டேன்.
நான் கிளிப்பிளிக்க சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கேன். இங்க பார் ஷாலு, உனக்கு நான் நைட் டியூட்டி அட்டன் பண்றது உனக்கு பிடிக்கல, அதனால ஏதேதோ ட்ராமா பண்ணிட்டு இருக்கோம். இந்த ட்ராமாலாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காத. வாழிய விடு.
இல்ல மதன், நான் நிஜமா தான் சொல்றேன்.
Shut up Shalu. Shalu, எனக்கு இந்த வேலைனா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதை தெரிஞ்சு தாண்டி லவ் பண்ண, அதை தெரிஞ்சு தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் போகாத போகாத சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு உங்ககிட்ட பேசக்கூட நேரம் இல்லை, வழிய விடு.
கண்ணில நீர் காரணம் யாரு கண்ணினால் கூறவா? பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும். உதிர்ந்து போன மலரின் வாசமா தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் முழுதும் ஆண்டவ சொல்லும்.
மதன், நான் சொன்ன இவர் நம்பவே மாட்டாரு. ஆனா எனக்கு இது நினைக்கும் போது பயமா இருக்கே. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? மதன், நீங்க அடிச்சிட்டீங்கன்னு சத்தியமான கோவம் பட மாட்டேன். ஏன்னா நீங்க உங்க தொழில அந்த அளவுக்கு விரும்புறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா எனக்கு எது தப்பா நடக்க போதுன்னு பயமா இருக்கு மதன். என்னாச்சு மதன், ஏன் இவ்வளோ லேட்டு? டைம் ஆயிடுச்சு தெரியும்ல.
சாரி மேரி டாக்டர், வீட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் வர லேட் ஆயிடுச்சு. ஆப்ரேஷனுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கா? நம்ம ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் எல்லாம் ரெடியா இருக்கு மதன். பட் நீ ரொம்ப வெக்ஸா இருக்க மாதிரி இருக்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கா. ஏன்னா இது நார்மல் ஆப்ரேஷன் இல்லை, உனக்கு தெரியும்ல. அதனால கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கா. அப்புறமா வேணா நம்ம ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்கு, நீ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வா.
It's okay Mary doctor, நான் ரிலாக்ஸாக தான் இருக்கேன். நம்ம ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்கலாம். வாங்க போய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
மதன், என்னாச்சு? Anything problem?
ம் ஆமாம் மேரி டாக்டர், ஒரு சின்ன ப்ராப்ளம்.
மதன், கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. என்ன ப்ராப்ளம்னு என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லு, இல்லைன்னா வேண்டாம்.
அப்படிலாம் இல்லை டாக்டர், வீட்டில் ஒய்ஃப் தான் எப்பவும் இப்படி நடந்துக்க மாட்டான். ஆனால் இன்னைக்கு ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தான். நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாதுன்னு பிடிவாதமாக இருந்தான். அவளுக்கு நான் நைட் டியூட்டி வரது பிடிக்கல தான். ஆனால் நேற்று அவகிட்ட பேசி சமாதானப்படுத்திட்டேன். ஆனால் இன்னைக்கு என்னடானா நான் இப்படி கனவு கண்டேன் அப்படி கனவு கண்டேன், அதனால நீங்கள் போகாதீங்கன்னு ஒரே பிடிவாதம்.
என்ன மதன், எப்பவும் இப்படி பேசுவாங்களா என்ன?
சரி சார் இல்லை டாக்டர், அவள் எப்பவும் இப்படிலாம் நடந்துக்க மாட்டான். ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப பிடிவாதம் பண்ணிட்டான். எனக்கு போகவே கூடாதுன்னு ரொம்ப அடம் பண்ணிட்டான். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால கோவத்துல அவளை அடிச்சுட்டு வந்துட்டேன்.
அட என்ன மதன் இதெல்லாம், எப்பவும் இப்படி நடந்துக்காதவங்க இன்னைக்கு இப்படி நடந்துக்கிறாங்கன்னா அப்போ உண்மையிலே அவங்க எது குழப்பத்துல இருக்காங்கன்னு அர்த்தம்? மதன், உங்களை அவங்க இவ்வளவு பிடிவாதமா போக கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு உங்க மேல அவ்வளவு அக்கறை இருக்குன்னு அர்த்தம் மதன். இங்க பாருங்க, அவங்க பொய் சொல்லி உங்களை நிறுத்த வைக்கணும்னு அவசியமே இருக்காது. அவங்க உண்மையாவே இந்த மாதிரி எதனா கனவு கண்டிருக்கலாம்ல.
என்ன டாக்டர் நீங்களும் எப்படி பேசிக்கிட்டு? இப்போ நான் அந்த கனவெல்லாம் வச்சு யோசிச்சுட்டு இருக்க முடியுமா? இங்க நமக்கு எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் இருக்கு, இந்த ஆப்ரேஷனை விட்டுட்டு அவ சொல்றா நான் வீட்டில் இருக்க முடியுமா?
மதன், நான் உங்களை வீட்டுல இருங்கன்னு சொல்லல, அவங்களுக்கு பக்குவமா பதமா எடுத்து சொல்லியிருக்கணும்னு சொல்றேன். இப்படி கோவப்பட்டுட்டு வரலாமா? அது தப்பு இல்ல. போத குறைக்க அடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
புரியுது டாக்டர், ஆனால் நான் எவ்வளோ பொறுமையாக சொன்னாலும் அவ கேட்குற மாதிரி இல்லை. என்னை அனுப்பவே மாட்டேன்னு பிடிவாதமாக பண்ணி இருந்தான். அதான் எனக்கு வேற வழி தெரியல, கோவத்தில் அடிச்சிட்டேன். ஆனால் இப்போ எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்கு. சரி, ஆப்ரேஷனை நல்லபடியாக முடிச்சுட்டு அவளை வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வரணும்.
அது சரி, நான் தான் விரிசலை உண்டாக்கணும்னு நினைச்சேன். ஆல்ரெடி விரிசல் உண்டாயிடுச்சா? இப்போ எனக்கு இந்த விரிசலை பெருசாக்க வேண்டியது மட்டும் தான் வேலை போல இருக்கே. டேய் முட்டாள், உன் பொண்டாட்டி உன்கிட்ட சரியா தான்டா சொல்லியிருக்கான். ஆமா, இன்னைக்கு நாள் உனக்கு கரு நாள்டா. இன்னைக்கு உன் பொண்டாட்டி என்ன கனவு கண்டாலும் அந்த கனவு நினைவாக போற நாள்டா. பரவாயில்ல, உன் பொண்டாட்டிக்கு உண்மையிலே உண்மையில ரொம்ப பெரிய அக்கறை இருக்கு. உன்னை அந்த அளவுக்கு விரும்புறா போல இருக்கேன். நான் என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கணும் அது அவளுக்கு கனவு வந்திருக்கு பாரு. டேய் மதன், இன்னைக்கு நீ என்ன ஆகுறேன்னு பாத்துக்கிட்டே இரு. இந்த நாளை நீ மறக்கவே கூடாது. இனி ஹாஸ்பிட்டல் வாசல்ல நீ காலே வைக்க முடியாத அளவுக்கு என்ன பண்ண போறேன்னு பாத்துக்கிட்டே இருடா.
ம் சரி மதன், நீ முதல்ல ஆப்ரேஷன் முடிஞ்சதும் ஃபஸ்ட்டு போய் உன் மிஸ்ஸஸை பார்த்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு வா, சரியா? சரி, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு. நான் அதுக்குள்ள ஆப்ரேஷன் தியேட்டர் அரேஞ்ச் பண்ணிட்டு உனக்கு கூப்பிட்றேன், ஓகேவா?
ம் சரிங்க டாக்டர், நீங்கள் போய் பார்த்துட்டு என்ன கூப்பிடுங்க, நான் உடனே வரேன்.
<laughs> ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் தலையெழுத்தே மாற போகுதுல்ல, அதுக்கு நீ தயாராக வேணா தயாராகிக்க. ஆனால் மீறி இந்த இடத்துல இருக்கக்கூடாது, மீறி இந்த இடத்த விட்டு அனுப்பணும். ஏதோ இப்போ அனுப்பிடுறேன்.
ம் ஓகே டாக்டர், சரி நீங்கள் போய் பாருங்க. ஆ எனக்கு உங்களுக்கும் நைட் டியூட்டி இருக்குது தெரியும்ல?
ம் ஆமாம் மதன், தெரியும். நான் வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஓகே, இந்த ஆப்ரேஷன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் காலத்துக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகும், ஓகேவா?
ம் ஓகே டாக்டர், சரி நீங்கள் போய் என்னன்னு பாருங்க, நானும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன்.
ஆ மேரி, மிஸ் மேரி. ஆ காவியா மேடம், சொல்லுங்கள் மேடம். ஆ மேரி, ரிசப்ஷனில் உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு, ஏதோ பர்சனல் கால் நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபோனுக்கு ட்ரை பண்ணாங்களா, பட் நீங்கள் மொபைல் சுவிச் ஆஃப் பண்ணிட்டீங்களாமே, அதான் உங்களுக்கு கால் வந்திருக்கு. எனக்கா? என்னன்னு தெரியலையே, வீட்டிலேருந்து கால் பண்ணியிருப்பாங்களோ? ம் சரிங்க மேடம், இந்த இப்போ போகிறேன். மதன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு, நான் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
Okay okay carry on doctor, நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், என்னன்னு கேட்டுட்டு உடனே வந்துடுறேன்.
ம் ஓகே நீங்கள் பாருங்க.
நான் போகிறேன் மேடம். ம் போப்போம்.
தகிடத தகிடத தகிடரித்தோ தகிடத தகிடத தகிடரித்தோ.